natrinai padal. குறிஞ்சி தூங்கா விழிகள் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைவன் வரவு உணர்ந்து தலைவிக்குச் சொல்லுவாளாய்த் தோழி சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. கேளாய் எல்ல தோழி அல்கல் வேணவா நலிய வெய்ய உயிரா மான்பிணையின் வருந்தினனாக. துயர் மருங்கு அறிந்தனள் போல அன்னை துஞ்சாயோ என் குறுமகள் என்றலின் சொல் வெளிப்படாமை மெல்ல என் நெஞ்சில் படுமழை பொழிந்த பாறை மருங்கில் சிரல் வாய் உற்ற தலவின் பரல் அவல் கான் கெழு நாடற் படர்ந்தோர்க்குக் கண்ணும் படுமோ என்றிசின் யானே. ஏடி தோழி யான் கூறுகின்ற இதனைக் கேட்பாயாக. நேற்றிரவில் வேட்கை மிகுதியாலுற்ற ஆசைப்பெருக்கமானது துன்புறுத்தலாலே வெப்பமாகப் பெருமூச்செறிந்து அம்புபட்ட மான்பிணை போல வருத்த முற்றேனாக. அப்பொழுது அன்னை யானுற்ற துன்ப மிகுதியை அறிந்தாள் போல என்னை நோக்கி என்னிள மகளே நீ தூங்குவாயல்லையோ என்றலும் யான் சொல்வது வெளியிலே தெரியாதபடி மெல்ல என் நெஞ்சினுள்ளே மிக்க மழை பொழிந்த கற்பாறை யருகிலே பூத்த சிச்சிலிப் பறவையின் வாய் போன்ற அரும்புகளையுடைய முல்லையும் பரல்கள் நிரம்பிய பள்ளங்களும் உடைய விளங்கிய காடு சூழ்ந்த நாட்டையுடைய தலைமகனைக் கருதியிருப்போர்க்குக் கண்ணுறக்கமும் வாரா நிற்குமோ என்றேன் காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை தோழியிடம் விவரிப்பதாக அமைந்துள்ளது. காதலனின் பிரிவால் வாடும் தலைவி இரவில் தூங்க முடியாமல் தவிக்கிறாள். அவளது நிலையைக் கண்ட தாய் தூங்கும்படி கூறுகிறாள். ஆனால் தலைவி தனது மனதிற்குள் மழை பொழிந்த பாறையில் பூத்த முல்லை மலர்கள் நிறைந்த காட்டு நாட்டை உடைய காதலனை நினைத்து ஏங்குபவளுக்கு எப்படி தூக்கம் வரும் என எண்ணுகிறாள். காதலனின் பிரிவால் தலைவி அனுபவிக்கும் வேதனையை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.